வணக்கம். முன்னாள் இந்திய ஜனாதிபதி மேதகு APJ Abdul Kalam அவர்களின் Agni Siragugal நூல் வாசித்தல். நான் உங்கள் Perunthuraiyan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜனவரி மூணாம் தேதி மாலை நேரம் அந்த ஆண்டுக்கான இலக்குகளை தீர்மானிப்பதற்காக பம்பாயில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டிருந்த சமயத்தில் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் மரணமடைந்துவிட்ட தகவல் கிடைத்தது. உணர்வுபூர்வமாக அவரோடு ஒன்றிணைந்து பணியாற்றிய எனக்கு அது பேரிழப்பு. எனது பணி வாழ்க்கையின் கடும் சவாலான காலகட்டத்தில் அவரது தலைமையில் பணியாற்றிய பேறு பெற்றிருந்தவன் நான். மனிதநேயமும் பணிவும் இணைந்திருந்த அவரின் சீரிய பண்பு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருந்தது. எஸ்எல்வி இ ஒன் ஏவுகல திட்டம் தோல்வியடைந்த அந்த தினத்தில் எனது மனவேதனையை போக்கிய அவரின் அற்புத ஸ்பரிசம் எனது நினைவுகளில் வட்டமிட்டன. இந்த நினைவுகள் என் துயரத்தை மேலும் ஆழமாக கிளறிவிட்டன. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தை வி எஸ் எஸ் சி உருவாக்கியவர் பேராசிரியர் சாராபாய் என்றாலும் அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவர் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் தான். அதற்கு மிக முக்கியமாக தேவைப்பட்ட தருணத்தில் உரமூட்டி அதை வளர்த்தவரும் அவர்தான். எனது தலைமை தகுதி திறன்களை செம்மைப்படுத்தியதில் பெரும்பங்கு அவரையே சாரும். அவரோடு நான் இணைந்து பணியாற்றியது என் வாழ்க்கையின் திருப்புமுனையாக அமைந்தது. அவரின் பணிவும் அடக்கமும் என்னை பக்குவப்படுத்தி எனது அதிரடி அணுகுமுறையை கைவிடுவதற்கு துணை செய்தன. இந்த அடக்கம் அவரின் திறமைகளுக்கு அல்லது நற்பண்புகளுக்கு திரை போட்டதோடு மட்டுமல்லாமல் தனக்கு கீழே பணியாற்றவர்களின் கௌரவத்திற்கு மதிப்பு கொடுப்பதிலும் வெளிப்பட்டது. தலைமை பொறுப்பில் உள்ளவர் உட்பட யாருமே தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்பதை அவர் உணர்ந்திருந்ததற்கும் அவரின் அடக்கம்தான் காரணம். பெரிய மேதையாக இருந்தாலும் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் மென்மையான சுபாவம் கொண்டவர். குழந்தையைப் போல கள்ளம் கபடம் இல்லாத அவர் எனக்கு எப்போதுமே விஞ்ஞானிகளுக்கு மத்தியில் ஒரு துறவியாகவே தெரிந்தார். டிஆர்டிஎல்லின் மறுமலர்ச்சி திட்ட சமயத்தில் P Banerjee, K V Ramanasai மற்றும் அவர்களது குழுவினரும் உருவாக்கி வந்த ஒரு உயர கட்டுப்பாட்டு சாதனமும் ஏவுகணையில் பொருத்தக்கூடிய கம்ப்யூட்டர் ஒன்றும் கிட்டத்தட்ட தயாராகிவிட்டது. இந்த முயற்சியில் கிடைத்த வெற்றி எப்படிப்பட்ட உள்நாட்டு ஏவுகணை வளர்ச்சி திட்டத்திற்கும் உயிர்நாடி போன்றது. அதே சமயத்தில் முக்கியமான இந்த சாதனத்தை சோதனை செய்து பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு ஏவுகணை தேவைப்பட்டது. பல அமர்வுகளில் மூளையை கசக்கி கொண்டு ஆராய்ந்த பிறகு இந்த பரிசோதனைக்காக டெவில் ஏவுகணையை மேலும் செம்மைப்படுத்தி பயன்படுத்தலாம் என்று முடிவு செய்தோம். ஒரு டெவில் ஏவுகணையை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து போட்டு பலதரப்பட்ட மாறுதல்களை புகுத்தி மறுபடியும் சீரமைத்தோம். துணை சாதனங்களை எல்லாவித சோதனைகளுக்கும் உட்படுத்தி இறுதிக்கட்ட ஏவுகணை சாதனத்தை தயார் நிலையில் உருவாக்கிவிட்டோம். இதை விண்ணில் செலுத்துவதற்கான இடம்பெயரும் வாகனம் ஒன்றையும் தயார் செய்தோம். மாற்றியமைக்கப்பட்ட தொலைவு அதிகரிக்கப்பட்ட டெவில் ஏவுகணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூன் இருபத்தாறில் விண்ணில் செலுத்தி சோதனை ரீதியில் வெடிக்க வைத்தோம். இந்தியாவில் தயாரான முதலாவது மேம்படுத்தப்பட்ட ஏவுகணை சாதனத்தை strap down inertial guidance system சோதனை செய்து பார்த்த இந்த நடவடிக்கையில் நாங்கள் எதிர்பார்த்திருந்தபடி எல்லா அம்சங்களும் கச்சிதமாக நிறைவேறின.
இந்திய ஏவுகணை வளர்ச்சி திட்ட வரலாற்றில் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த முதல் நடவடிக்கை. அதுவரையிலும் நமது சொந்த சாதனங்களை வடிவமைக்கும் முயற்சி என்பது பின்னோக்கிய பொறியியல் ரிவர்ஸ் என்ஜினியரிங் தொழில்நுட்பத்தை அடுத்து முன்னேற்றம் காண முடியாமல் முடக்கப்பட்டு கிடந்தது. வெகுகாலமாக நமக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்பை கடைசியில் டிஆர்டிஎல்லின் ஏவுகணை விஞ்ஞானிகள் வசப்படுத்தி விட்டார்கள். உலகத்திற்கு ஒரு செய்தியை ஓங்கிய குரலிலும் தெளிவாகவும் உணர்த்திவிட்டோம். ஆம், நம்மால் சாதிக்க முடியும். இந்த விஷயம் உடனடியாக டில்லியை எட்டியது. ஐஜிஎம்டிபியின் வளர்ச்சியை நேரில் பார்த்து அறிந்து கொள்வதற்கு பிரதமர் இந்திரா காந்தி ஆசைப்பட்டார். உற்சாகம் எங்களுக்குள் மின்சாரமாய் பாய்ந்தது. ஒவ்வொருவரும் எங்களால் முடிந்த அளவுக்கு வெகு சிறப்பாக செயல்பட முனைந்தோம். ஒட்டுமொத்த அமைப்பும் பரவச பெருக்கில் திளைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூலை பத்தொன்பதாம் நாள் திருமதி இந்திரா காந்தி டிஆர்டிஎல்லுக்கு வருகை தந்தார். தன்னை பற்றியும் தனது பொறுப்பு, தனது தேசம் பற்றியும் அளவு கடந்த பெருமிதம் கொண்டவர் பிரதமர் இந்திரா காந்தி. அடக்கமான மனோபாவம் கொண்ட எனக்குள் ஒரு பெருமித உணர்வை ஊட்டியவர் அவர் என்பதால் டிஆர்டிஎல்லில் அவரை வரவேற்பதை ஒரு பாக்கியமாக கருதினேன். எண்பது கோடி மக்களின் தலைவி என்பதை அவர் முழுமையாக உணர்ந்திருந்தார். அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு செயலிலும், கைகளின் ஒவ்வொரு அசைவிலும் இந்த உணர்வு பளிச்சிட்டது. வழிகாட்டிய திசையில் தாக்கும் ஏவுகணை துறையில் கைடட் மிசைல்ஸ் நாங்கள் மேற்கொண்டிருந்த பணி மீது அவர் கொண்டிருந்த மதிப்பு எங்கள் மன உறுதியை மேலும் வலுப்படுத்தியது. பாதுகாப்புத்துறை ஆய்வுக்கூடத்தில் டிஆர்டிஎல் அவர் செலவிட்ட ஒரு மணி காலத்துக்குள் ஐஜிஎம்டிபியின் பலதரப்பட்ட விரிவான அம்சங்கள் பற்றியும் அறிந்து கொண்டார். ஏவுகணை திட்டங்களில் ஆரம்பித்து பன்முக வளர்ச்சி ஆய்வுக்கூடங்கள் வரையிலான எல்லாவற்றையும் விளக்கமாக கேட்டு தெரிந்து கொண்டார். கடைசியில் ரெண்டாயிரம் பேர் கொண்ட பலம் பொருந்திய டிஆர்டிஎல் சமூகத்தினரிடம் உரையாற்றினார். நாங்கள் ஈடுபட்டிருந்த ஏவுகணை சாதனம் தயாரிப்பு பற்றி அலுவல் அட்டவணை விவரங்களை வினவினார். பிருத்வியை எப்போது விண்ணில் செலுத்தி சோதனை நடத்தி பார்க்கப் போகிறீர்கள் என்று பிரதமர் இந்திரா காந்தி கேட்டதும் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன் மாதத்தில் என்று பதிலளித்தேன். இந்த திட்டத்தை துரிதப்படுத்துவதற்கு என்னென்ன தேவை என்பதை எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று உடனடியாக கூறினார். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப பயன்களை விரைவாக எட்ட வேண்டும் என்று அவர் விரும்பினார். உங்களுடைய வெகு வேகமான செயல்பாட்டில்தான் ஒட்டுமொத்த தேசத்தின் நம்பிக்கை அடங்கியுள்ளது. திட்டமிட்ட காலத்துக்குள் பணியை நிறைவேற்றுவதில் மட்டுமல்லாமல் அபாரமான செயல்திறனை வெளிப்படுத்துவதிலும் ஐஜிஎம்டிபி கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் என்ன சாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. எப்போதும் முழு திருப்தி அடைந்து விடாமல் உங்களை நீங்களே நிரூபித்து காட்டுவதற்கான வழிமுறைகளை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். எங்களது திட்டங்களை மதிப்பீடு செய்வதற்காக புதிதாக நியமிக்கப்பட்ட பாதுகாப்புத்துறை அமைச்சர் எஸ் பி சவானை எங்களிடம் அனுப்பி வைத்து தனது ஆர்வத்தையும் ஆதரவையும் செயலிலும் வெளிப்படுத்தி காட்டினார். பிரதமர் இந்திரா காந்தி அடுத்தடுத்த தொடர் நடவடிக்கைகளில் அவர் மேற்கொண்ட அணுகுமுறை கவனத்தை கவர்ந்ததோடு மட்டுமல்லாமல் பலன் தருவதாகவும் அமைந்திருந்தது. ஐஜிஎம்டிபியும் நேர்த்தியான செயல்திறனும் இணைபிரியாதவை என்பது நமது தேசத்தின் விண்வெளி ஆராய்ச்சியில் இன்று ஈடுபட்டிருக்கும் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்.
திறன்மிக்க நிர்வாக நுட்பங்களை நாமே உருவாக்கி கொண்டு விட்டோம். திட்டச் செயல்பாடு பற்றிய தொடர் நடவடிக்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு நுட்பமும் அவற்றில் அடங்கும். இது தொழில்நுட்ப ரீதியிலும் நடைமுறையிலும் சரிப்பட்டு வரக்கூடிய சாத்தியமான ஒரு தீர்வை ஆராய்ந்து பார்க்கும் அடிப்படையில் உருவாக்கும் ஒரு உத்தி. அத்துடன் இந்த தீர்வை பணிமையங்களில் செயல்படுத்தி சோதனை செய்து பார்த்து சம்பந்தப்பட்ட அனைவரிடமும் விவாதித்து எல்லோருடைய ஒப்புதலையும் பெற்ற பிறகு அதை செயல்படுத்துவது என்பது இதன் சிறப்பம்சம். இந்த அணுகுமுறையால் சம்பந்தப்பட்ட பணிமையங்களில் அடிமட்ட ஊழியர்களிடமிருந்து ஏராளமாக புதிய புதிய யோசனைகள் வெளிப்பட்டன. வெற்றிகரமான இந்த திட்டத்தில் மிக முக்கியமான ஒரே ஒரு நிர்வாக உத்தி எது என்று என்னிடம் கேட்டால் சுறுசுறுப்பான தொடர் நடவடிக்கைதான் அது என்று திட்டவட்டமாக சொல்வேன். வெவ்வேறு ஆய்வுக்கூடங்களின் வடிவமைப்பு பணிகள், திட்டமிடல், உதவி நடவடிக்கைகள், கண்காணிப்பு அமைப்புகள் மற்றும் கல்வி நிலையங்களின் பணிகளை தொடர் நடவடிக்கைகள் மூலம் ஒருங்கிணைத்து மிகவும் இணக்கமான முறையில் துரித வளர்ச்சியை எட்டினோம். வழிகாட்டிய திசையில் தாக்கும் ஏவுகணை திட்ட அலுவலகத்தில் பணி விதிமுறை எப்படி இருந்தது தெரியுமா? நீங்கள் ஒரு பணி மையத்திற்கு கடிதம் அனுப்ப வேண்டியிருந்தால் ஃபேக்ஸ் அனுப்புங்கள். ஃபேக்ஸ் அல்லது டெலக்ஸ் அனுப்ப வேண்டியிருந்தால் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். தொலைபேசி மூலம் ஆலோசனை நடத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரடியாக செல்லுங்கள். இந்த அணுகுமுறை எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு செப்டம்பர் இருபத்தேழாம் நாளில் ஐஜிஎம்டிபியின் நிலவரம் டாக்டர் அருணாச்சலம் விரிவான முறையில் மதிப்பீடு செய்த சமயத்தில் உள்ளங்கை நெல்லிக்கனியாய் தெரிந்தது. பாதுகாப்புத்துறை ஆய்வுக்கூடங்கள், ISRO, கல்வி நிலையங்கள் ஆகியவற்றின் நிபுணர்கள் ஒன்று கூடி நிறைகுறைகளை அலசினார்கள். திட்ட அமலாக்கத்தின் முதல் வருடத்தில் ஏற்பட்ட வளர்ச்சி, சந்தித்த பிரச்சனைகள் பற்றியும் ஆராய்ந்தார்கள். இம்ரத் கஞ்சாவில் வசதிகளை ஏற்படுத்துவது, சோதனை ஏவுதளம் அமைப்பது போன்ற முக்கிய முடிவுகளுக்கு இந்த கூட்டத்தில் இறுதி வடிவம் கிடைத்தது. இம்ரத் கஞ்சாவில் அமைக்கவிருந்த அடிப்படை கட்டமைப்பு நிலையத்திற்கு அந்த இடத்தின் அசல் அடையாளத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் இம்ரத் ஆய்வு மையம், Research சென்டர் இமாரத்ஸ் ஆர்சிஐ என்று பெயர் சூட்டப்பட்டது. எனக்கு ஏற்கனவே நன்கு அறிமுகமான டி என் சேஷனும் இந்த மதிப்பீட்டுக் குழுவில் இடம்பெற்றிருந்தது கண்டு மகிழ்ச்சி அடைந்தேன். எஸ்எல்வி த்ரீ திட்டத்திலிருந்து இன்று வரை எங்களுக்கிடையே பரஸ்பர ஈர்ப்பு ஏற்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த முறை பாதுகாப்புத்துறை செயலாளர் என்ற முறையில் திட்ட அலுவலர் அட்டவணை பற்றியும் உத்தேச நிதி ஒதுக்கீடு எந்தெந்த வகைகளில் உரிய முறையில் பயன்படுத்தப்படும் என்பது பற்றியும் கூர்மையான கேள்விகளை துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் எழுப்பினார். தனது பேச்சு சாதுரியத்தால் மாற்றுக்கருத்து கொண்டவர்களை பணிய வைப்பதில் அவருக்கு ரொம்ப குஷி. குத்தலான நகைச்சுவையாக பேசி எதிராளியை மட்டம் தட்டி கேலிக்கு ஆளாக்கி விடுவார். ஓங்கி பேசுவதுடன் அவ்வப்போது வாக்குவாதம் செய்வதிலும் வல்லவர். ஆனாலும் விவாதத்தின் முடிவில் நடைமுறை சாத்தியமான ஒரு தீர்வுக்காக இருக்கக்கூடிய எல்லாவித ஆதாரங்களையும் முடிந்த வரைக்கும் பயன்படுத்திக் கொள்வதில் எப்போதுமே குஷியாயிருப்பார். தனிப்பட்ட முறையில் சேஷன் அன்பானவர். பிறர் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கும் பண்பாளர். ஐஜிஎம்டிபியில் பயன்படுத்தப்பட்ட நவீன தொழில்நுட்பம் குறித்து அவர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிப்பதில் எனது குழுவினர் மகிழ்ச்சி அடைந்தார்கள். நாமே சொந்தமாக தயாரித்த கார்பன் கார்பன் கூட்டுக்கலவை பற்றி தெரிந்து கொள்வதில் அவர் காட்டிய அதீத ஆர்வம் இன்றும் எனக்கு நினைவு வருகிறது. உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? முப்பத்தோரு ஆங்கில எழுத்துக்களை கொண்ட எனது முழு பெயரை அவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் சொல்லி என்னை அழைப்பதில் சந்தோஷப்படும் ஒரே நபர் இந்த உலகத்திலேயே சேஷன் மட்டும்தான். இந்த ஏவுகணை திட்டத்தின் தொடர் முன்னேற்றத்திற்காக வடிவமைப்பிலும் வளர்ச்சியிலும் உற்பத்தியிலும் பல்வேறு அமைப்புகள் கூட்டு சேர்ந்து பணியாற்றின. பன்னெண்டு கல்வி அமைப்புகள், டிஆர்டிஓவின் முப்பது ஆய்வுக்கூடங்கள், விஞ்ஞான மற்றும் தொழில்துறை ஆய்வுக்குழு, ISRO, தொழில்துறை ஆகியவற்றின் பங்கேற்பு இதன் வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமைந்திருந்தது. தத்தம் அமைப்புகளின் ஆய்வுக்கூடங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்களும் நூறு ஆராய்ச்சி மாணவர்களும் ஏவுகணை தொடர்பான பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட கூட்டு முயற்சியால் அந்த ஒரு வருடத்தில் சாதிக்க முடிந்த பணி நேர்த்தியை கண்டதும் எனக்கு ஒரு அபார நம்பிக்கை பிறந்தது. நமது செயல் திட்டங்களை திட்டவட்டமாக தெளிவாக வரையறுத்து கொண்டால் எப்படிப்பட்ட வளர்ச்சி திட்டமாக இருந்தாலும் அதை நமது நாட்டிலேயே மேற்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை தான் அது. இந்த மதிப்பீட்டு குழு கூட்டத்துக்கு நான்கு மாதங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல் ஜூன் வாக்கில் என்று நினைக்கிறேன், ஏவுகணை திட்டத்தில் ஈடுபட்டிருந்த நாங்கள் ஆறு பேர் கல்வி நிறுவனங்களுக்கு சென்று சாதிக்கும் ஆர்வ துடிப்பு நிறைந்த இளம் பட்டதாரிகள் யார் யார் என்று பட்டியலிட்டோம். அவர்களில் சுமார் முன்னூற்றம்பது மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களிடம் எங்களது ஏவுகணை திட்டம் பற்றி அறிமுகப்படுத்தி பேசி இதில் பங்கேற்கும்படி அழைப்பு விடுத்தோம். கிட்டத்தட்ட முன்னூறு இளம் பொறியாளர்கள் எங்களுடைய ஆய்வுக்கூடங்களில் சேர்ந்து பணியாற்றுவார்கள் என்று நான் எதிர்பார்ப்பதாக மதிப்பீட்டுக் கூட்டத்தில் தெரிவித்தேன். இதே கூட்டத்தில் பேசிய தேசிய விமான வடிவமைப்பு ஆய்வுக்கூடத்தின் நேஷனல் ஏரோநாட்டிக்கல் லேபரட்டரி அப்போதைய இயக்குனர் ரோத்தம் நரசிம்மா தொழில்நுட்ப முனைப்பு பற்றி வலுவாக எடுத்துச் சொன்னார். பசுமை புரட்சி அனுபவங்களை மேற்கோள் காட்டி பேசினார். இலக்குகளை தெளிவாக தீர்மானித்துக் கொண்டு விட்டால் பெரும் தொழில்நுட்ப சவால்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த நாட்டில் உள்ளது என்பதை பசுமை புரட்சி சந்தேகத்திற்கிடமில்லாமல் நிரூபித்து விட்டது என்று குறிப்பிட்டார். அமைதி நடவடிக்கைகளுக்காக முதல் அணுகுண்டு வெடிப்பு சோதனையை இந்தியா நடத்திய போது அணு ஆயுத சாதனத்தை வெடிக்க வைக்கும் திறன் படைத்த உலக நாடுகளில் நாம் ஆறாவது இடத்தை பிடித்து விட்டோம் என்று பிரகடனம் செய்தோம். எஸ்எல்வி த்ரீயை விண்ணில் செலுத்தியதில் செயற்கைக்கோள் ஏவும் திறன் படைத்த ஐந்தாவது நாடு என்ற பெருமை பெற்றோம். தொழில்நுட்ப சாதனையை எட்டுவதில் முதலாவது அல்லது இரண்டாவது இடத்தை நாம் எப்போதுதான் கைப்பற்றப் போகிறோம்? தத்தம் அபிப்பிராயங்களையும் சந்தேகங்களையும் மதிப்பீட்டுக் குழு உறுப்பினர்கள் வெளியிட்ட போது மிக கவனமாக கேட்டுக்கொண்டேன். அனைவரிடமிருந்தும் வெளிப்பட்ட அறிவுத்திறனிலிருந்து எனக்கு அபரிமிதமான பலன் கிடைத்தது. உண்மையிலேயே அது எனக்கு பெரும் படிப்பினையாகவும் அமைந்தது. பள்ளிக்கூட வாழ்க்கை முழுவதுமே நமக்கு வாசிக்கவும் எழுதவும் படிக்கவும் மட்டும்தான் கற்றுத்தந்திருக்கிறார்கள். கவனிப்பது எப்படி என்று கற்றுத்தரப்படுவதே கிடையாது என்பதுதான் வேடிக்கை. இன்றும் கூட கிட்டத்தட்ட அதே நிலவரம்தான் தொடர்கிறது. பாரம்பரியமாக இந்திய விஞ்ஞானிகள் பிரமாதமான பேச்சாளர்கள். ஆனால் கவனித்து கேட்கும் திறமையை போதுமான அளவுக்கு அவர்கள் வளர்த்து கொள்ளவில்லை. உன்னிப்பாக கவனிக்கும் பழக்கம் கொண்டவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டோம். நடைமுறை பலன் என்ற அடித்தளத்தில் பொறியியல் கட்டமைப்புகள் எழுப்பப்படவில்லையா? ஒவ்வொரு செங்கல்லும் தொழில்நுட்ப கதை சொல்லவில்லையா? ஆக்கப்பூர்வமான விமர்சனம் என்ற கலவை சேர்த்து செங்கற்களை அடுக்கி கட்டவில்லையா? அடித்தளம் போடப்பட்டு விட்டது, செங்கற்கள் சூளையில் புடம் போடப்பட்டு விட்டன. அடுத்து செங்கற்களை அடுக்கி கலவை பூசும் வேலை என்ற ஒருங்கிணைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டிருந்தது.